ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது, நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். நீதிமான்களுடைய வாசஸ்தலம். ஏன் நான் வேதத்தை எடுக்க வேண்டும்? இந்த வேத வசனங்களை நான் ஏன் தியானிக்க வேண்டும்? ஏன் நான் உலகத்திலே இருக்கும் பொழுது இந்த வேத வசனங்களின்படியாக நான் நடக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் நீதிமானாய் அப்பொழுதுதான் மாற முடியும். அது மாத்திரமல்ல, நீதிமானுடைய வீட்டில் தான் ஆசீர்வாதம் தங்குகிறது என்று சொல்லுகிறார். ஆனால் துன்மார்க்கனுடைய வீட்டில் என்ன இருக்கிறதாம்? சாபம் இருக்கிறதாம். துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தருடைய சாபம் இருக்கிறது. இதோ ஏன் பைபிளை எடுக்க வேண்டும்? வேதத்தின்படியாய் நாம் நடக்க வேண்டுமா? பக்தி விருத்திக்குண்டான காரியங்களை செய்ய வேண்டுமா? உலகத்தை அனுபவிக்கத்தானே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி உலகத்தின் இஷ்டத்திற்கு நாம் வாழும் பொழுது இறந்ததற்கு அப்புறம் நமக்கு நடக்கிற நியாயத்தீர்ப்பு அல்ல, இந்த உலகத்திலே நாம் வாழும் போதே நம்முடைய கூடாரம் சபிக்கப்பட்ட ஒரு கூடாரமாய் மாறிவிடுகிறது. தேவ ஜனமே, நம்முடைய வீடு தேவன் தங்குகிற ஒரு வீடு. நாம் எப்படி தேவன் தங்குகிற ஒரு ஆலயமாக நம்முடைய இருதயம் இருக்கிறதோ, நம்முடைய கூடாரமும் தேவன் தங்குகிற ஒரு கூடாரமாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் தேவன் தங்குகிற கூடாரம் என்று சொன்னால் எந்த கூடாரத்தில் கர்த்தர் தங்குவார்? நீதிமான்களுடைய கூடாரத்தில். இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்ட நீதிமான்களாக, ரோமர் ரோமருக்கு எழுதின நிருபத்திலே சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரமாக விசுவாசத்தினாலே நாம் நீதிமான்களாக, எசேக்கியேல் பதினெட்டாவது அதிகாரத்திலே சொல்லப்பட்ட நீதிமான்கள் என்னென்ன காரியங்கள் செய்யக்கூடாது என்று சொல்லி இருக்கிற காரியங்களின்படியாக நாம் நம்மை மாற்றிக்கொண்டு நடக்கும் பொழுது, இந்த பைபிளின்படியாக நாம் நடக்கும் பொழுது நம் கூடாரம் ஆசீர்வதிக்கப்படுகிறதா இருக்கிறது. இதை பார்க்கிற பொழுது ஒரு கருப்பு புத்தகமாக உங்களுக்கு தெரியலாம். ஆனால் கர்த்தர் இந்த புத்தகத்தில் அநேக ரகசியங்களை வைத்திருக்கிறார். இந்த வேத புத்தகத்தின்படி எந்த மனுஷன் நடக்கிறானோ அவனுடைய வாசஸ்தலம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. அந் எந்த மனுஷன் இந்த வேத புஸ்தகத்தின்படி எந்த ஆட்சியாளர்கள் நடக்கிறார்களோ அவர்களுடைய தேசம் ஆசீர்வதிக்கப்படுகிறதா இருக்கிறது. எனவே தேவ ஜனமே, உங்கள் கூடாரம் ஆசீர்வதிக்கப்பட நீதிமான்களாக மாறுங்கள். வேத வசனத்தின்படியாக நடக்கிறவர்களாக நீங்கள் மாறுங்கள். நிச்சயம் உங்கள் கூடாரத்திலே ஆசீர்வாதம், செழிப்பு, சுகம் எல்லாம் தங்கும். கர்த்தரும் உங்கள் கூடாரத்திலே இருப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நீதிமான்களுடைய கூடாரத்தை ஆசீர்வதிக்கிற தேவனாகிய கர்த்தர் எங்கள் கூடாரத்தை உம்முடைய கூடாரமாக மாற்ற எங்கள் வீட்டிலே இருக்கிற எல்லா பொல்லாத கிரியைகளையும் வெளியெடுத்து போட்டு, உலகத்திற்கு ஒத்த வேஷத்தை மாற்றி போட்டு உமக்குரியவர்களாக நாங்கள் வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுங்க. எங்களை ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.